Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபசரன். T N P S C group two group four எக்ஸாமுக்கு ஒரு புது ஸ்டூடெண்ட்ஸ் படித்து பாஸ் பண்ண முடியுமா, அப்படி பாஸ் பண்ணணுன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸை படிங்க, அது போக ஒரு பத்து புக்கு சொல்லியிருப்பாங்க, அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கு, இதை ஃபுல்லாக வந்து படிங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு ஸ்கூல் புக்கை வந்து படிங்க, அதுக்கப்புறம் ஆர்எஸ் அகர்வாலை படிங்கம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் ஃபுல்லாக படிங்க, அண்டு அவுட் ஆஃப் புக் ஃபுல்லாக படி படிங்க அப்படிம்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து உடனே வந்து ஒரு பொது ஸ்டூடெண்ட்னால படிக்க முடியாது. ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் படிங்க, இப்படி அப்படி படிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதை ஓரளவு படிக்கணும்ல. ஸோ எந்த மெத்தடில் படித்தா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தமிழ் எடுத்துக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் மாரத்தான் மாதிரி வந்து இருந்துச்சு. ஓகேவா? ஆனால் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி எப்படி இருக்குன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் மாரத்தான் மாதிரி மாறிட்டு. ஓகேவா? இந்த பத்து கிலோமீட்டர் நடப்பதற்கே ரொம்ப பொறுமை தேவைப்பட்டுச்சு. இப்போ நூறு கிலோமீட்டர் நடப்பதற்கு வந்து அதிகமான பொறுமை தேவை. கண்டிப்பாக பொறுமையாக கரெக்டாக டிசிப்ளினாக ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிடலாம். கண்டினியூஸாக பண்ணாமல் ஒரு நான் ஒரு வாரம் நாலு மணி நேரம் படிக்கிறது, அடுத்த ஒரு வாரம் லீவ் விட்டுறது, அடுத்த ஒரு வாரம் நாலு மணி நேரம் படிக்கிறது இருந்தால் கொஞ்சம் சிரமமாகுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு தமிழ் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ தமிழுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்குங்க. ஓகேவா? நான் உங்களுக்கு எல்லாத்துலேயும் எவ்வளோ மெத்தட் இருக்குன்னு சொல்கிறேன், அதில் எந்த மெத்தடை எடுத்துக்கிட்டால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ். ஓகேவா? ஸ்கூல் புக்ஸ் அப்படிங்கும் போது உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக்கு, ஓல்டு புக்குங்கிறது சமச்சீர் புக்கு ப்ளஸ் சிறப்பு தமிழ். ஓகேவா? ப்ளஸ் சிறப்பு தமிழ், இந்த புக்கெல்லாம் வந்து படிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு புக்கு வரும். ஏன்னா இதில் ஒரு ஏழு நியூ புக்கு ஓல்டு புக்குங்கும் போது ஏழு ஏழு பதினாலு, இங்கே லெவன்த்து டுவெல்த்தில் மட்டும் சிறப்பு தமிழ் இருக்கும், இங்கே ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு பதினெட்டு புக்கு வந்து படிக்கிறது மாதிரி இருக்கும். இது வந்து புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த பதினெட்டு புக்கை ஃபஸ்ட்டு வாங்குவது கடினம். ஓகேவா? Point number one. Second வந்து இந்த பதினெட்டு புக்கில் வந்து எதெல்லாம் படிக்கணுங்கிறது நான் வேர் டு ஸ்டடி கொடுத்துருந்தேன். உங்கள்கிட்ட புது புக்கு இந்த புக்கெலாம் இருந்துச்சுன்னா நான் இந்த புக் வைஸில் எதெல்லாம் படிக்கணுங்கிறத வேர் டு ஸ்டடி நம்ம குரூப்பில் கொடுத்துருந்தேன். நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேர் டு ஸ்டடி வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன் புக் வைஸ். இந்த பதினெட்டு புக் வந்து இருக்கணும். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் வேஸ்டான மெத்தட். எனக்கு தெரிஞ்சு இப்போ பெஸ்ட்டான மெத்தட் வந்து என்னென்னா சிலபஸ் வைஸ் படிக்கிறது. ஓகேவா? சிலபஸ் வைஸ் படிக்கிறது தான் பெஸ்ட்டு. அதற்கு வந்து இந்த ஸ்கூல் புக்கு பதினெட்டு புக்கெல்லாம் வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனி அகாடமிக் புக்.
வாங்குங்க. ஓகேவா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸாக போட்டிருப்பாங்க. ஸோ ஏதாட்டும் அகாடமிக் புக்கை வந்து வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு சிலபஸ் வைஸாக படிப்பது தான் நல்லது. இப்படி படித்தால் தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா புத்தா புக்கு. இந்த புத்தா புக்கில் ரெண்டு புக்கு உண்டு. ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு ரோஸ் கலர் புக்கு விட்டாங்க, ரெண்டாவது வந்து விரிவாக்க பதிப்புன்னு விட்டாங்க. இந்த ரெண்டு புக்கை வாங்கினாலே வந்து போதுமானது. நீங்கள் தமிழில் நிறைய மார்க் எடுக்கலாம். இல்லை இந்த ரெண்டாவது புக்கு கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மொதல் புக் வாங்கிட்டு படிப்பது நல்லது. இல்லை எனக்கு சிலபஸ் வைஸ் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா ஸ்கூல் புக் வைஸாக எடுத்துக்கோங்க. நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ்லாம் நான் என்ன படிக்கணுன்ட்டு வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்பேன். அந்த வேர் டு ஸ்டடியை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரெண்டு மெத்தட் இருக்குது, ஸ்கூல் புக் வைஸ் படிக்கிறது, சிலபஸ் வைஸ் படிக்கிறதுன்ட்டு ரெண்டு மெத்தட் இருக்குது. ஐ மீன் நான் உங்களுக்கு தமிழில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து காட்டுறேன் சிலபஸ் வச்சு. ஒரு நிமிஷம். ஓகே, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கும் அண்ட் குரூப் டூ டூ ஏக்குமான தமிழ் சிலபஸ். இந்த தமிழ் சிலபஸில் இந்த அலகு ஒன்றுன்னு இருக்கா, இலக்கணம் இருபத்தைந்து கேள்விகள். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து இப்போ போடுற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? பிரித்தெழுது, சேர்த்தெழுது, சந்திப்பிழை, குறில் நெடில், இந்த லகர நகர வேறுபாடு, சுட்டெழுத்து, வினா எழுத்து, ஒருமை பன்மை எறிதல், வேர்ச்சொல்லு, வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளின் பெயர், பெயரெச்சம் வகை இதழ், ஆயிரச்சொல்லிலிருந்து தமிழ் சொல்லு, எதிர்ச்சொல்லு, வினை சொல்லு. ஓகேவா? அடுத்த எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, அடுத்தது இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் படிக்க, இது வந்து கான்செப்ட் புரிஞ்சு படிக்கிற மாதிரி தான். ஓகேவா? இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்ச்சொல்லை, இது கான்செப்ட் கிடையாது, இதில் ஓரளவுக்கு உண்டு. அதேமாதிரி இந்த பார்ட் டூ சொல்லகரத்தில் இந்த பதினைந்து கேள்விகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போடுற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? எதிர்ச்சொல்லு, அடுத்தது பொருந்தாத சொல்லு. ஓகேவா? இந்த சிலபஸ் வந்து நான் கொடுக்குறேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில், நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. புதுசு ஒன்று தெரியாதுல்ல. எதிர்ச்சொல்லு, ஓர் எழுத்து ஒரு மொழி, பொருந்தாத சொல்லு, இதுக்கெல்லாம் வந்து நான் மாடல் கொஸ்டின் பேப்பரே ஒன்று வச்சுருப்பேன், அதை கூட வந்து அனுப்புகிறேன். இந்த மொதல் இந்த எழுதும் திறன் இதெல்லாம் ஓகே. எங்கே நமக்கு பிரச்சனை இந்த கலைச்சொற்கள் தான். இந்த கலைச்சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வால்யூம் புக் இருக்குது. ஓகேவா? இந்த பதினெட்டு வால்யூம் புக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு யாருனாலையும் படிக்க முடியாது. இப்போ தோணும் டெய்லி முப்பது பக்கம் படித்தா முப்பது நாட்களில் தொள்ளாயிரம் பக்கம் படிச்சிடலாமா, எவ்வளோ பக்கம் கூட வருமா, படிச்சிடலாம் அப்படி இப்படின்னு தோணும். ஆனால் ரியாலிட்டி முப்பது இன்ட்டு முப்பது போட்டிங்கன்னா எவ்வளோ, தொள்ளாயிரம் பக்கம் படிச்சிடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் ரியாலிட்டியில் அப்படி படிக்க முடியாது. படித்தாலும் மனப்பா இதெல்லாம் ரிவிஷன்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த கலைச்சொற்களுக்கான இந்த இது வந்து ஸ்கூல் புக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை படிங்க. படிக்கவே வேண்டாம்னு சொல்லல, அதை கடைசியாக பார்த்துக்கணும். அடுத்து அந்த வாசித்து புரிந்து கொள்ளுதல் வந்து இந்த எங்கே கொடுத்துருப்பானுங்க பாருங்க, இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த ஊமை தொடர் இதுக்கு ஒரு புக் இருக்குது, மரபு தொடருக்கு ஒரு புக் இருக்குது, பழமொழிகளுக்கு ஒரு புக் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு மூணு புக்கு வந்து படிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை. இப்போதைக்கு ஸ்கூல் புக்ஸில் உள்ளது, நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அந்த டூ தௌசண்ட் த்ரீ எடிஷன் புக்கெலாம் படித்தால் போதுமானது. ஃபஸ்ட்டு படிக்கிறவங்களுக்கு நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு பழைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு எப்போ அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லாதீங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த எளிய மொழிபெயர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்ஸில் உள்ளது பார்த்துக்கோங்க, போதுமானது. அடுத்து இது வந்து நமக்கு ஸ்கூல் புக்ஸில் உள்ளதே போதுமானது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா இதெல்லாம் லட்சக்கணக்கில் இருக்கும், இதெல்லாம் படிப்பதற்கு நிறைய ஆகும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு சிலபஸ் வந்து காமிச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ நான் சொல்கிற மெத்தட் படி படித்தா எவ்வளோ மார்க் சார் தமிழில் எடுக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட் வரும்ல, அது வந்து நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேவா? இந்த ஸ்கூல் புக்ஸ் படி ஆறு டு பன்னெண்டு நியூ புக் ஓல்டு புக், இந்த சிறப்பு தமிழ், இந்த புக் வைஸாக வேர் டு ஸ்டடி கொடுக்குறேன். இப்படி படித்தாலும் சரி, இல்லைன்னா நான் சிலபஸ் வைஸாக படிக்கிறேன். புத்தா புக்குன்னு கிடையாது, எந்த புக்குனாலும் வாங்குங்க. அடுத்து புத்தா புக்கை வாங்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னு வாங்கினேன் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு எந்த புக்கு பிடிச்சிருக்கோ அந்த புக்கை வாங்குங்க. புத்தா இருக்குது, சந்தோஷ்மணி இருக்குது, ஜேடி ரிவிஷன் இருக்குது, ஆசான் புக் இருக்குது, டேஃப் புக் இருக்குது, நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள வாங்குங்க. ஓகேவா? வாங்கிட்டு இந்த சிலபஸ் வைஸாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த படி ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணதை இந்த சிலபஸ் வைஸ் இருக்கும். கூட ஒன்று ரெண்டு கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். இதை படித்தாலே நீங்கள் ஒரு அறுபது கொஸ்டின்லேருந்து அறுபத்தைந்து கொஸ்டின்கள் வந்து உறுதியாக போடலாம். இதுதான் வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வந்து இருக்க வேண்டும். இதை விட்டுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா கண்டென்ட்லாம் நிறைய படிக்க வேண்டியிருக்கு. ஓகேவா? இப்போ ரா இளங்குமரனார் அவர் எழுதின ஒரு புக் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தமிழ் படிக்க வேண்டுமா அப்படி ஒரு புக் இருக்குது. அடுத்தது பழமொழி நானூறு அப்படின்ட்டு ஒரு புக் இருக்குது. அப்போ அது புலியூர் கேசர்னு நினைக்கிறேன், அப்படி ஒரு புக் இருக்குது. மரபு தொடருக்கு ஒரு புக் இருக்குது. இந்த ஓகேவா? இது போக வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம் அந்த ரிலேட்டடாக ஒரு புக் இருக்குது. அடுத்து ஒரு பதினெட்டு கலைச்சொற்களுக்கான ஒரு புக் இருக்குது. அடுத்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அடுத்த டிஎன்கே கெரியர் சர்வீஸ்லேருந்து ஏதாவது போட்டிருப்பாங்க அப்படின்ட்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து அவுட் சோர்ஸ் இருக்குது. பத்து அவுட் சோர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தோம் படிக்க முடியாது. அது படித்து இந்த அறுபது டு அறுபத்தஞ்சு எடுக்கிறீங்கல்ல, இந்த இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் படித்தீங்கன்னா இந்த அறுபது டு அறுபத்தஞ்சுங்கிறது ஒரு எயிட்டி கொஸ்டின் வரைக்கும் போகலாம். Seventy five to eighty question வரைக்கும் போகலாம். மற்றபடி இதை விட்டு மார்க் கூடுவதெல்லாம் ஒரு லக் ஃபேக்டர் இருக்குது தான். ஓகேவா? அது ஆப்ஷன் மில்லி எலிமினேஷன் மெத்தடில் எப்படி போடுறோம். ஓகே, லக் ஃபேக்டர்னு வேலை கிடைச்ச எல்லாருக்கும் லக்குங்கிறதுலாம் கிடையாது. ஓகேவா? அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டு உழைச்சவனுக்கு தான் லக்கே ஃபேவர் பண்ணணும். நீங்கள் இந்த எழுபத்தஞ்சு டு எண்பது எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் வந்து தெரிஞ்சிடும்.
ஓகேவா? கெஸ் பண்ணி ஆன்சரை போடுவது எப்படின்னு தெரிஞ்சிடும். இதை வச்சு தான் மார்க்கை இன்க்ரீஸ் பண்ண முடியுமே தவிர புது ஸ்டூடெண்ட் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இளங்குமரனார் புக்கை வாங்குறது, நல்ல தமிழ் படிக்க வேண்டுமாங்கிறது, பழமொழி நானூறு, மரபு தொடர் இப்படின்ட்டு இந்த புக்குக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் தமிழில் ஒரு எலிஜிபிள் மார்க்குன்னு வச்சுருப்பாங்க. ஓகேவா? அறுபது மார்க் எடுக்கணும் எலிஜிபிள் மார்க். அதாவது நாற்பது கொஸ்டின் கரெக்டாக போடணும். அதான் eligible. Tamil eligibility cum scoring test தான். தமிழ் எலிஜிபிள் ஆவதே கஷ்டமாயிரும். ஸ்கூல் புக்கை படிக்காமல் இதெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து தமிழுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தமிழுக்கு வந்து புது ஸ்டூடெண்டாக இருந்தால் ஸ்கூல் புக்கோட வேர் டு ஸ்டடி தர ஸ்கூல் புக்ஸ்லாம் இருந்தால் அதை வச்சு படிங்க. இல்லைன்னா ஒரு அகாடமிக் புக்கு, எந்த அகாடமிக் புக்குனாலும் சரி, அதை வாங்கிட்டு அதை அட்டை டு அட்டை வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு இதே வீடியோக்குள்ளே கமெண்ட் போடுங்க. இல்லை நான் பேட்ச் போடுவேன், என் பேட்சில் வந்து அந்த நம்பரை எடுத்துகிட்டு கேளுங்க, என் பேட்சில் சேர்ந்து கேளுங்க. இவ்வளோதான் மெத்தட். சும்மா வந்து இவ்வளோ புத்தகத்தையும் படி அவ்வளோ புத்தகத்தையும் படிலாம் சொல்வது ஈஸி. ஓகேவா? நடைமுறையில் வந்து அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. ஓகே, அடுத்தது இப்போ மேக்ஸ். இப்போ நிறைய பேருக்கு மேக்ஸ் தான் பிரச்சனையாக இருக்கும். இப்போ தமிழுக்கு வந்து கூட ஒன்று சொல்லுது, அந்த ஸ்கூல் புக்ஸு அந்த சிலபஸ் வைஸ் இப்படி முடிச்சிட்டிங்கன்னா தமிழுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு ஐம்பது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது. ஓகேவா? அது ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ரெண்டே ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் நமக்கு இந்த சிலபஸை பேஸ் பண்ணி இருக்குது. இந்த கஷ்டமான சிலபஸ் அது என்னது? குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, குரூப் டூ டூ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டு தான் இருக்குது. இப்போ இந்த ஐம்பது கொஸ்டினை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். இந்த ரெண்டையும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக் வைஸ் படிங்க, அது ரொம்ப டஃப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் அதை நெக்லெக்ட் பண்ணிடுங்க. தமிழுக்கு சிலபஸ் வைஸ் படிப்பது நல்லது. ஸோ சிலபஸ் வைஸ்க்கு ஏதாவது அகாடமி புக்கை வாங்கி சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடுத்த பார்ப்போம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் நம்பர் ஒன், ஸ்கூலில் வந்து எக்ஸாம்பிள் கணக்குகள் கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னது, எடுத்துக்காட்டுன்னு கணக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த எடுத்துக்காட்டு கணக்கை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பயிற்சி கணக்கு பார்க்கணும். பயிற்சி கணக்கு செஞ்சு பார்க்கணும், ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். புது ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறேன். மூணாவது என்னது, இப்போ நிறைய இப்போ நிறைய டாபிக் முடிச்சிட்டிங்க, எல்சிஎம் முடிச்சிட்டிங்க, டைம் அண்ட் ஒர்க்கும் முடிச்சிட்டிங்க, ஓ கொஞ்சம் டாபிக் முடிச்சிட்டிங்கன்னா இல்லை ஒவ்வொரு டாப்பிக்காக கூட நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கணும். இதற்கு பிறகு தான் வந்து பா இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். லாஜிக்கல் ரீசனிங் வந்து ஸ்கூல் புக்கில் கிடையாது. ஸ்கூல் புக்கில் கொஞ்சம் தான் உண்டு. அவுட் சோர்ஸோடைய லாஜிக்கல் ரீசனிங் வந்து பார்க்கணும். ஃபிஃப்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் அகர்வால் கூட இல்லை. ஆர்எஸ் அகர்வால் உள்ள ஒரு சில மேட்டர், ஒரு சில கண்டென்ட்டுக்கு மட்டும் பார்த்துக்கலாம். இப்படி தான் வந்து மேக்ஸுக்கு படிக்கணுமே தவிர ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் ஆர்எஸ் அகர்வாலுக்கு போகிறேன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஸ்கூல் புக்கில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். அந்த பயிற்சியை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது அதற்கு நமக்கு ஆன்சர் வரணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது அதற்கு நமக்கு ஆன்சர் வரணும். லாஜிக்கல் ரீசனிங்கை பார்க்கணும், அதற்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது அதற்கு நமக்கு ஆன்சர் வரணும். அதற்கு பிறகு தான் ஆர்எஸ் அகர்வால் போகணுமே தவிர முதல்ல எடுத்தோடனே ஆர்எஸ் அகர்வால் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் மேக்ஸில் ரொம்ப டேலண்டாக எடுத்துக்கோங்க. மற்றபடி மேக்ஸுக்கு இப்படி வந்து போகாதீங்க. அதேமாதிரி நம்ம பேட்சில் நான் தனியாக போடுவேன். ஓகே, இது ஒரு கோர்ஸாக போடுவேன். தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணி கொடுப்பேன். அது பெய்டாக தான் இருக்கும், ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங் இருக்கும். மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு question paper with video explanation இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? இதுக்கு ஒரு பேட்ச் இருக்கும். பேட்ச்னு ஒரு டெலிகிராம் குரூப், இதெல்லாம் பேட்ச் கிடையாது. ஒவ்வொரு டெலிகிராம் குரூப்பில் எல்லாமே போட்ட மாதிரி இருக்கும். ஜிஎஸ்க்கும் அதே மாதிரி தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து இருக்கும். இது எல்லாமே எப்போ இருக்கும்னா அடுத்த வருஷம் லேட்டராக தான் ஒரு ஏப்ரல் மந்த்து கிட்ட தான் வந்து இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து டிசம்பர் மந்த்து தான் வந்து பேட்ச் வந்து போட போகிறோம், ஆஃப்டர் ஆனுவல் பிளானர். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி மேக்ஸ் படிக்கணும். இப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சில பாடங்களை காமிக்கிறேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது மற்றதை வந்து படிப்போம். ஓகேவா? இந்த பிடிஎஃபோட லிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருந்தேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப்லாம் அதில் இருக்கும். நான் நிறைய பிடிஎஃப் நீங்கள் அனுப்புகிறேன், ஜாயின் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டென்த்து பாலிட்டி ஃபஸ்ட் படிக்கணும், டென்த் ஐஎன்எம் செகண்ட் படிக்கணும், டென்த்து ஜாகிரபி தேர்டு படிக்கணும். ஓகேவா? Eleventh economics, twelfth economics, history unit எட்டோட history. Unit எட்டுனா இப்போ யூனிட் சிக்ஸ்ன்னு இருக்குல்ல, அதான் யூனிட் எட்டுன்னு போட்டிருக்கு, யூனிட் சிக்ஸு. சரியா? Sixth polity, seventh polity, eighth polity, ninth polity, eighth I N M, eleventh political science, twelfth polity, twelfth history, out of book content, tenth science. இதெல்லாம் கூட்டினீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பாடத்திற்கு மேலே வரும். ஓகேவா? நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பாடம்னு வச்சா கூட நூற்றி இருபது நாட்கள் இதற்கு கண்டிப்பாக ஆகும். கூட தான் ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ் வந்து ஆகும். இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதுதான் கான்செப்ட். நீங்கள் இதையெல்லாம் படிக்காமல் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கா வெங்கடேசன் அவர்கள் எழுதின புக்கு, அந்த புக்கு, இந்த புக்கெல்லாம் படித்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும், உங்களுக்கு புரிவதற்கு நேரமாகும். நீங்கள் உதாரணத்திற்கு இந்த புக் இருக்கா, டுவெல்த்து ஹிஸ்ட்ரி எடுத்து படிங்க, அவ்வளோ டஃப்பாக இருக்கும். டுவெல்த்து பாலிட்டியெல்லாம் டஃப்பாக தான் இருக்கும், ஸ்கூல் புக்கே அவ்வளோ டஃப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த பாடங்கள்லாம் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் புக் படிப்பதற்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை இந்த பாடங்கள் கூட நான் வந்து எப்படி கொடுப்பேன், இந்த பாடங்களுக்கு கூட ஒரு ரெண்டு மூணு சிலபஸ் ஹெட்டிங், ஓகேவா? அதை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டால் போதுமானது. ஓகே, இந்த மாதிரி நம்ம படித்துக்கிடுவோம். ஓகே, இப்போ இந்த சிலபஸில் ஒன்றான்னு காமிக்கணும்னு நினைச்சேன். இப்போ தமிழில் அறுபது டு அறுபத்தஞ்சு எடுத்துலாம். ஸ்கூல் புக்ஸை பொறுத்த ஓகே, ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸுக்கு வந்து டென்த் சயின்ஸ் மட்டும்தான். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் டென்த்து ஜாகிரபி மட்டும்தான். இந்த சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து இந்த இது இருக்கா எங்கே இவ்வளோதான், இந்த தென்னிந்திய வரலாறு வரைக்கும் இது ஸ்கூல் புக்கே எனாஃபு. வேணும் கொஞ்சம் அவுட் ஆஃப் புக் வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ரெண்டு சேர்ந்தே பத்து மார்க்கு தான். அதில் வந்து இந்த ஹிஸ்ட்ரி கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குறானுங்க, இங்கே தான் கொஞ்சம் நிறைய கேட்குறானுங்க. ஓகேவா? ஸோ இந்த ஹெட்டிங் இதில் உள்ள ஒவ்வொரு ஹெட்டிங் கொஞ்சம் பார்த்துக்கிட்டால் இது இது கொஞ்சம் அவுட் ஆஃப் புக் வந்து பார்க்கலாம். முக்கியமாக வந்து படிக்க வேண்டிய டாபிக் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்தியன் பாலிட்டி பதினஞ்சு கொஸ்டின் எடுக்கணும். செகண்ட் இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இந்த இருபது கொஸ்டினை வந்து செகண்டு எடுக்கணும். ஓகேவா? தேர்டு இந்த இருபது கொஸ்டின் இருக்கா, இதை எடுக்கணும். அப்போ இதை பாருங்க, இருபது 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 நாற்பது நாற்பது பதினஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஓகேவா? Indian polity, Indian economics, Tamil Nadu history. ஓகேவா? இதில் ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து இருக்குது. இல்லை இந்த தமிழக அரசோட திட்டங்கள் இந்த இருக்கா, எங்கே இருக்குது? தமிழ்நாட்டின் கல்வி நலவாழ்வு முறைமைகள், தமிழ்நாட்டில் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும் என்ன, அரசு திட்டங்கள் என்ன, தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள், நடப்பு நிகழ்வுகள்லேருந்து மொத்தமாக ஐம்பத்தஞ்சு கொஸ்டின். இதுதான் ஃபஸ்ட்டு டார்கெட். இவங்க இருக்காங்களா இந்த மூணு யூனிட்டும் இவங்கெல்லாம் செகண்ட் டார்கெட்டாக வச்சு படிக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் இப்போ சொன்னதில் வந்து ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? நீங்கள் இந்த பேட்டர்னில் படிக்கிறவே இந்த தமிழ் ஸ்கூல் புக் ரிலேட்டடாக உள்ளது, அது ஸ்கூல் புக்கை படித்தாலும் சரி, அதை சிலபஸ் வைஸாக படித்தாலும் சரி. ஓகேவா? இது மேக்ஸு ஸ்கூல் புக்கு, இதுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உண்டு. சரியா? ஸ்கூல் புக்ஸில் எடுத்துக்காட்டு பயிற்சி previous year question, G S school book previous year question, இதெல்லாம் படித்தால் மினிமமாக எனக்கு தெரிஞ்சு குறைவாக போடுற அறுபது கொஸ்டின், மேக்ஸில் ஒரு பதினைந்து கொஸ்டின், ஜிஎஸ்சில் ஒரு முப்பத்தைந்து கொஸ்டின் எடுக்கிறதுக்கான முடியும். ஓகேவா? எவ்வளோ? நாற்பது ஐம்பது நூற்றி பத்து கொஸ்டின் வந்து கரெக்டாக நாற்பது ஐம்பது நூற்றி பத்து கொஸ்டின் வந்து உறுதியாக எடுக்க முடியும். இது போக நீங்கள் இவ்வளோ கொஸ்டினை படிக்கும் போதே உங்களுக்கு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிரும். கெஸ் பண்ணி போடுறதுல கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிரும். ஸோ நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது கொஸ்டின் வரைக்கும் இங்கே போடலாம். இதுக்கு வேலை கிடைக்குமானா கிடைக்காது. ஒரு ஒன் சிக்ஸ்டி கொஸ்டினை டார்கெட்டாக வச்சு படித்தா தான் வேலை கிடைக்கும். இதை நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிக்கணும். என்ன பண்ணிக்கணும்?
கேட்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? இதை கேட்ச் பண்ணிவிட்டு அறுபது கொஸ்டின், பதினஞ்சு கொஸ்டின், முப்பத்தஞ்சு கொஸ்டின், நூற்றி பத்து கொஸ்டின், இந்த ஆப்ஷன் எலிமினேஷன் கெஸ் எல்லாம் வந்து கேட்ச் பண்ணிவிட்டு ஒரு நூற்றி இருபது கொஸ்டினை கேட்ச் பண்ணிடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழுக்கு out of book, R S Agarwal book, ஜிஎஸ்க்கு out of book படிப்பது நல்லது. புது ஸ்டூடெண்ட் சொல்கிறேன். பழைய ஸ்டூடெண்ட் நான் இது எல்லாமே ஆல்ரெடி படித்து கடைச்சி குடிச்சிட்டேன்னா நான் உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோ சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புது ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.